வணக்கம்ப்பா. மாவிளக்கு எப்படி செய்கிறதுங்கிறத உங்களுக்கு இந்த வட்டம் துல்லியமான அளவில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அரை கிலோ பச்சரிசியை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு இது மாதிரி ஃபேன் காற்றுல வளர்த்துங்க. நம்ம கையில் எடுத்தால் ஈரம் இருக்கக்கூடாது. அந்த பதத்தில் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கிடலாம். நல்லா இதை சலிக்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. ஒரு தடவை வேணால் சைடில் உள்ள விளிம்பு எடுத்து விடுங்க. ஏன்னா சில முழு அரிசி ஓட்டிகிட்ருக்கோம். இது மாதிரி நைஸாக இது ஒரு அஞ்சு ஜாருக்கு வந்து கால் கால் ஜார் எடுத்தால் போதும், நல்லா பவுடர் ஆயிரும். இது மாதிரி நல்லா பவுடர் எடுத்துகிட்டு இப்போ வெல்லம் வெயிட் போட்டிருக்கேன். நானூற்றி எண்பது இருக்குது, நானூறு போதும். அரை கிலோ அரிசி ஐநூறுன்னு வச்சுக்கோங்க, நானூறு வெல்லம். இதை மாதிரி நல்லா பொடிச்சிட்டு அது எண்பது கிராம் அதிகம் இருந்து எடுத்துட்டேன். நல்லா பொடிச்சிடணும். கேரி பேக்குக்கு உள்ளே வச்சு ஃபைனாக பொடிச்சிட்டு நல்லா அதில் பிசிறே இருக்கக்கூடாது. நல்லா பொடிச்சு இந்த மாவை இது மாதிரி நீங்கள் நல்லா மாவையும் அந்த பொடிச்ச வெல்லத்தையும் நல்லா சேர்த்து இப்படி அமுக்கி பொத்தி அமுக்கி வச்சுருங்க. ஏன்னா காலையில் செஞ்சால் சாயந்தரம் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகலாம், சாயந்தரம் பண்ணால் காலையில் எடுத்துகிட்டு போகலாம். அந்த டைம் கொடுங்க, நல்லாயிருக்கும். அந்த சின்ன சின்னது ஒரு மிளகு சைஸுக்கு வெல்லம் இருந்தாலும் நல்லா கரைஞ்சிரும். இப்போ இந்த அளவு நெய் போதும். இது ஒரு ஐம்பதுக்கு கொஞ்சம் கூட இருக்கும், ஐம்பது நெய் தான் இருக்கும். இந்த அளவு நெய்யை நீங்கள் வாணலியில் நல்லா சூடு பண்ணிக்கணும். அதான் நல்லா வா சூடாகணும். சூடான உடனே நம்ம அதில் சேர்ந்து க கைக்கு பிசைஞ்சோன்னா முதல்ல இந்த பக்கமும் வரும். இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம், மீதி நெய்யும் சேர்த்துப்போம். எல்லாமே சேர்த்து மொத்தத்தில் ஒரு ஐம்பது கிராம் நெய் தான் போதும். இதே ஜாஸ்தி தான், ஐம்பது கிராம் நெய் கரெக்டாக வரும். இப்போது நீங்கள் இப்போ திரட்டுங்க. இதை நல்லா ரெண்டு கைட்டு உருட்டி, நானும் வீடியோ எடுத்துகிட்டு அதை திரட்டினது காமிக்க முடியல. இது மாதிரி நல்லா ரெண்டு கைட்டு அமுக்கி பிடிச்சி நம்ம திரட்டினோன்னா இப்படி பக்குவமாக வீடியோ வந்துடும் பாருங்கள். இதுக்கு நம்ம இப்போ அரை கிலோவுக்கு நமக்கு இந்த சைஸுக்கு மூணு உருண்டை வந்திருக்கு. நான் இதை ஒன்று கோவிலுக்கு வச்சுருவேன், ஒன்று வீட்டுக்கு கொண்டு வருவேன், ஒன்று அங்கே உள்ளவங்க சின்ன குட்டீஸுக்கு பிரசாதமாக கொடுத்துருவேன். நான் நாளைக்கு பட்டாசு சனி கோயிலுக்கு போகிறதுக்காகத்தான் இது உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம திரட்ட முடியும். கீரல் விடலை ஒன்றும் நல்லா நெய், நிறைய நெய் பிடிக்கும். குறைஞ்சது ஒரு கோவிலில் நம்ம ஏற்றி கொண்டு போனோம்னா அரை மணி நேரம் கூட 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 எரியும் நல்லா. அதனால் நான் சொன்ன இந்த அளவு படி நீங்கள் மாவிளக்கு மாவு செய்யுங்க. அரை கிலோவுக்கு நானூறு வெல்லம், ரெண்டு மணி நேரம் ஊறணும். ஃபேன் காற்றுல உலர வைக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி தனி நெய், இது கிருஷ்ணா ஸ்வீட் மாதிரி இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், தயவுசெய்து சொல்லுங்கள். Thank you.